மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் நகர கழக செயலாளர், மாவட்ட கழக பொருளாளர், முன்னாள் நகரமன்ற தலைவர் திரு கே வி என் வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து வருகை தந்திருக்கின்ற மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் திரு ஏழுமலை அவர்களே, மாநில அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் திரு பாலசுந்தரம் அவர்களே, மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் திரு அற்புதவேல் அவர்களே, மற்றும் இந்த குறுகிய காலத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தாலும் தலைமை கழகர் அறிவிப்பை பார்த்து இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அந்த வருகை தருவதற்கு அனைத்து பணிகளும் மேற்கொண்ட அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், அனைத்து பேரூர் கழக செயலாளர்களுக்கும், அனைத்து சார்பணி சேர்ந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மேலமைப்பு பிரதிநிதிகளுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணியை சேர்ந்த தாய்மார்களுக்கும், இளைஞர் இளம்பெண்கள் பேசுகிற சார்ந்த பாசறை சேர்ந்த தாய்மார்களுக்கும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழகத்துடைய நிர்வாகிகளும், குறிப்பாக திண்டிவனம் நகர கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நகர வியாபார பெருமக்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாம் சொல்லி இந்த நகர மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலை இல்லை. இதுவே நாம் காலதாமதமாக செய்திருக்கிறோமோ என்ற ஒரு குற்ற உணர்ச்சி நமக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நகரமன்றம் தேர்வு செய்யப்பட்ட பிறகு இந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த நகரமன்றம் எவ்வாறு செயல்படுகிறது, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அணுகுகிறார்கள், நகராட்சிக்கு செல்கின்ற கோரிக்கையோடு செல்கின்ற அந்த பொதுமக்களை இந்த நகர நிர்வாகம் எவ்வாறு அவர்களை அணுகுகிறார்கள் என்பது இந்த இரண்டு ஆண்டு காலம் நம்மை விட இந்த நகர மக்கள் நன்கு அறிவார்கள்.
எதிர்கட்சி என்கின்ற முறையிலே எங்களுடைய கடமைகளை எங்களுடைய நகரத்துடைய நிர்வாகிகள், குறிப்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பலமுறை இந்த நகர நிர்வாகத்தை நேரில் சென்று இருக்கின்ற குறைபாடுகளை, மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறியிருக்கிறார், போராடி இருக்கிறார், வாதாடி இருக்கிறார். ஆனால் அதை அனைத்தையும் செவுடன் காதிலே விழுந்த சங்காக இந்த நகராட்சி நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை, செயல்படுத்தவில்லை. அவர்களுக்கு திண்டிவனம் வாக்களித்த திண்டிவனம் பொதுமக்களை பற்றியோ, வியாபாரிகளை பற்றியோ, மாணவர்களை பற்றியோ, வெளியூரில் வந்து செல்கின்ற மக்களை பற்றியோ இந்த நகராட்சிக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே இந்த நகராட்சிக்கு இன்றைக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவருக்கும் மற்றவருக்கும் அவர் கூட்டணி கட்சியினருக்கும் அவருடைய பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கே நேரம் படுத்தவில்லை. நகராட்சி மன்றத்துடைய அன்றாட அந்த கூட்டங்களை கூட்டுவதற்கே அந்த நகரமன்ற தலைவர் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். தன் சொந்த கட்சிக்காரருடைய கை காலிலே விழுந்து கொண்டிருக்கிறார். அப்புறம் இவர் எப்படி மக்கள் பிரச்சனை பற்றி சிந்திப்பார், செயல்படுத்துவார்? ஒரு பக்கம் எத்தனை தான் கோஷ்டிங்க திமுக, அதையாவது சொல்லி தொலைங்கயா. எல்லாரையும் பார்த்து நாங்க மனு கொடுக்குறோம். திடீர் திடீர்னு காலைல ஒருத்தன் தலைவர்ன்றான், சாயந்தரம் ஒரு தலைவர்ன்றான், மத்தியானம் ஒரு தலைவர்ன்றான். எத்தனை தலைவர் தான் இந்த திண்டிவனத்துல? நகர நகர செயலாளர் ஒரு தலைவர், முன்னாள் நகர செயலாளர் ஒரு தலைவர், முன்னாள் சட்டமன்ற ஒரு உறுப்பினர் ஒரு தலைவர், அதுக்கு முன்னால் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற ஒரு தலைவர். அப்புறம் இதெல்லாம் பத்தாம செஞ்சிலிருந்து ஒரு மருமகன் வந்திருக்கிறான், அவர் ஒரு தலைவர். அந்த மருமகனுக்கு ஒரு பிஏ, அவன் ஒரு தலைவர். இவருக்கெல்லாம் பாஸ் மாவட்ட அமைச்சர் மஸ்தான். இந்த மோடி மஸ்தான் பாஸ், அசோக மாரி மொட்டை பாஸ், நம்ம மஸ்தான் பாஸ். சரி, பாஸாவே இருந்துக்கும், நீ என்னமோ பண்ணிக்கோ. அதான் தெரிஞ்சு போச்சு, இந்த ஆட்சி குட்டி சோறு ஆட்சி, இந்த மக்களை குட்டிசோறு ஆக்கிடுச்சு. இனி எது சொன்னாலும் இந்த காதுல கேட்காது. இங்க சொன்னார் பாரு, தலைமை எப்படியோ அப்படிதான் நகராட்சி. இங்க கேளு, நாளைக்கே திமுக மேடை போடுவான், அப்ப போட போறான். நேற்று வரைக்கும் சொன்னார், ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார், ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார், ஸ்டாலின் வராரு விடியல் போறார். வெடிஞ்சிச்சா? அவன் குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கும் தான் வெடிஞ்சுது, மக்களுக்கு ஏதாவது வெடிஞ்சுதா? இப்ப சொல்றாராம் ஸ்டாலின் குரல், நல்ல அருமையான குரல், கேளுங்க.
ம் டெய்லி விளம்பரம் திமுக கட்சி சார்பாக ஸ்டாலின் குரல் ஒலிக்கிறார். என்ன ஒலிக்கிற? யாருக்கு ஒளிருது? யாருக்கு மின்னுது? உன் குடும்பத்துக்கு மின்னுது. உன் குடும்பத்தார் நல்லா இருக்காங்க, திமுக காரன் நல்லா இருக்கான். இந்த மக்களுக்கு என்ன? ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை இந்த அரசு எதுவுமே நிறைவேற்றல. அதே போலதான் சொல்றார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நேற்று டிவியில பார்த்திருப்பீங்க, நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. முப்பத்தி மூன்று மாதம் ஆச்சு இந்த ஆட்சி பொறுப்பேற்று. முப்பத்தி மூன்று மாதங்களே இந்த மக்களுடைய சாதனைகள், முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதம் சாதனைகள், முன்னேற்றங்கள். யார் சொல்றது? திமுகவுடைய தலைவர், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதத்துடைய சாதனைகள், முன்னேற்றங்கள் என்று சொல்கிறார். சாதனையா பாத்தீங்க? முப்பத்தி மூணு மாசம் சாதனையா? வேதனை. இந்த மக்கள் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் முப்பத்தி மூன்று மாதம் வேதனை, ஏமாற்றம், முன்னேற்றம் இல்ல, ஏமாற்றம் மக்களுக்கு. என்ன சாதனை நடந்திருக்குது? என்ன செய்துட்டீங்க? முப்பத்தி மூன்று மாத காலத்துல என்ன சாதனை? அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது. இன்னைக்கு அரிசி அனைத்து பத்திரிகையிலும் செய்தி வருகிறது, ஊடகங்கள் வருகிறது. ஆனால் ஸ்டாலின் கண்ணுக்கு மட்டும் அது தெரியவில்லை, காதுக்கு தெரியவில்லை, இந்த நிர்வாகத்திற்கு கேட்கவில்லை. ஒரு கிலோ அரிசி பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கிறது, இன்னும் ஏறப்போகிறது என்று சொல்லுகிறார்கள். அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆட்சியில கேள்விப்பட்டிருக்கிறோமா? பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியில எங்கேயாவது அரிசி விலை ஒரு ஐந்து பைசா ஏறியதாக கேள்விப்பட்டிருப்போமா? உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு வரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதா? இரண்டு ஆண்டு காலம் கொரோனா, புயல், வெள்ளம், இப்படி பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும் விலைவாசியை கட்டுக்குள் வைத்து அத்தியாவசிய பொருட்களை தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு வழங்கி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாருடைய அரசு. செய்தமா இல்லையா? இப்ப என்ன? எந்த இயற்கை இடர்பாடும் இல்லை. இப்ப வந்த வெள்ளத்தை தவிர நல்ல வரி வசூல் வருகிறது, வருவாய் வருகிறது. ஒரு பக்கம் வருவாய் இந்த அரசு எதிர்பார்த்தது கூடுதலாக வரி வருவாய் வந்து கொண்டிருக்கிறது.
விளைச்சல் அமோகமாக இருக்கிறது என்று யார் சொல்றது? இந்த வேளாண் பட்ஜெட் போடுறவர் சொல்றார். விளைச்சல் விவசாயம் அமோகமாக இருக்கிறது தமிழகத்துல. அப்புறம் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு? அப்புறம் ஏன் கத்திரிக்காய் விலை ஏறுது? அப்புறம் ஏன் தக்காளி கிடைக்க மாட்டுது? அப்புறம் ஏன் வெங்காயம் விலை பூண்டு விலை ஏறுது? ஏறுதுல ஏறி போச்சு, இன்னும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. முப்பத்தி மூன்று மாதம் சாதனை, வேதனை, வெக்க கேடான அரசு. எல்லா வரியும் உயர்ந்திருக்கிறது. வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, தண்ணி வரி உயர்ந்திருக்கிறது, குப்பை வரி உயர்ந்திருக்கிறது, பத்திர வரி உயர்ந்திருக்கிறது, சாலை வரி உயர்ந்திருக்கிறது, மோட்டார் வாகனம் உயர் உயர்ந்திருக்கிறது, வீடுக்கு அந்த அப்ரூவல் வாங்குற கட்டணம் உயர்ந்திருக்கிறது, பஸ் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, மறைமுகமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதை பத்தி பேசவே கூடாது. நீ வீடு கட்டினா தானே இந்த ஆட்சியில் நீ வீடா கட்ட முடியும்? சமாதி கூட நீ கட்ட முடியாது. இந்த ஆட்சியில் சமாதி கூட நிம்மதியா கட்ட முடியாது. இன்னைக்கு சொல்லுவார், நகராட்சி அந்த சுடுகாட்டு நிலையத்தை சீரமைத்தது யார்? இன்னைக்கு போறீங்களே இந்த மயானம் யார் சீரமைத்தது? இந்த நகராட்சியா? ஒரு ரூபாய் கொடுத்திருக்குமா இந்த நகராட்சி? எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொந்த பணத்திலே அந்த சுகாதார நிலையத்தை நாங்க சீரமைச்சு கொடுத்தோம். அதையாவது ஒழுங்கா பராமரிக்கிறியா? கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணோம் அதுக்கு. எனக்கு சரியா கூட கணக்கு ஞாபகம் இல்லை, மேலே கூட ஆயிருக்கும் ஆயிருக்கும். அதை சீரமைப்பதற்காக இந்த நகராட்சி நடவடிக்கை எடுத்ததா? இல்ல. சரி, நான் டைவர்ட் ஆகல. இங்க சொன்னார், கட்டுமான பொருள் விலை இன்னைக்கு என்ன கடுமா உயர்ந்திருக்கிறது. ஜல்லி, சிமெண்ட், மணல் அத்தனையும் உயர்ந்திருக்கிறது. இரண்டு நாட்கள் முன்னாடி ஏற்கனவே உயர்ந்து விட்டது. இந்த ஆட்சி வந்த உடனே மீண்டும் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எல்லாம் உயர்ந்திருக்குது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி எம் சாண்ட்ல இருந்து ஜல்லியில இருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி உயர்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே அம்மாவுடைய ஆட்சியில் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு டன் கம்பி. இந்த ஆட்சி வந்த உடனே எண்பத்தையாயிரம் ரூபாய் டன் இன்னைக்கு மீண்டும் உயர்ந்திருக்கிறது. அப்புறம் எப்படி நீ வீடு கட்ட முடியும்? இடம் வாங்கினா இடம் மதிப்பை உயர்த்திட்ட, பத்திர மதிப்பையும் உயர்த்திட்ட, அப்புறம் வாங்க போனா அதுக்கு பணம் வைடான்றான். கட்டுமான பொருள் எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. அன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் நீ வீடு கட்டினா இன்னைக்கு திமுக ஆட்சியில பத்து லட்ச ரூபாய் ஓணும் வீடு கட்ட. கூலி மட்டும் என்ன, கூலி அதே கூலி தான். உழைக்கின்ற மக்களுக்கு எல்லா விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது, எல்லா விலைகளும் உயர்ந்திருக்கிறது, அனைத்து பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்கிறது. ஆனா உழைக்கின்ற அந்த மக்களுடைய கூலி, அன்றாட கூலி அதே கூலி தான். அன்னைக்கு முன்னூறு ரூபாய் வாங்கியிருந்தா இன்னைக்கு முன்னூறு ரூபாய் வாங்குறோம்.
அன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கினா இன்னைக்கு பத்து லட்ச ரூபா வாங்குறான். அது மட்டும் உயர்ந்து போகுது. ஆக மேலை தலைமையும் சரியில்லை, திமுக ஆட்சியினுடைய தலைமையும் சரியில்லை. அதே போன்றுதான் இந்த திண்டிவனம் நகராட்சி அனைத்து அடிப்படை வசதிகளும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இன்னைக்கு பாக்குற இந்த சாலையெல்லாம் எங்க போனாலும் தூசா பறக்குது. இது ஏதோ சகாரா பாலைவனத்துல திண்டிவனம் நம்ம போறோம் போறக்குது, உள்ள காருக்குள்ள போனா கூட தூசு மறைக்குது. திண்டிவனம் நகரம் சகாரா பாலைவனமாக மாறி இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இங்க இருக்கிற நகராட்சி நிர்வாகம், அதுல பணியாற்றுகிற ஆணையர். தலைவரை கை காட்டிட்டு ஆணையர் தப்பிக்க முடியாது. இந்த திமுக நகரமன்ற தலைவர்களும் அந்த நிர்வாகமும் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் ஆணையரும் அவருக்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கின்ற அந்த அரசு அலுவலர்களும் சேர்ந்தே பதில் சொல்ல வேண்டும். காலம் வரும். இதை நிர்வாகிக்க கூட வேண்டிய இந்த நகராட்சியினுடைய சீர்கேடுகளை பார்த்து மேற்பார்வையிட்டு இதை சீர் செய்ய வேண்டிய பொறுப்புக்கு யார் இருக்கிறது? மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிட்டு கொண்டிருக்கிறார்? மஸ்தான் கூட போய் டீ ஆத்திட்டு இருக்கிறார், வடை சாப்பிடுறார், அங்க போனார் பஜ்ஜி சாப்பிட்டார். போங்க அமைச்சர்களோட போங்க, அதான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற தவறுகளையும் நிர்வாக சீர்கேட்டை சீரமைக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது. நகரமன்ற வியாபாரிகளும் பொதுமக்களும் வெகுண்டெழுந்து போராடிய பிறகு இந்த மாவட்ட ஆட்சியர் அப்பதான் திண்டிவனம் நகராட்சியை கண்ணு தெரியுது. வந்து தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்திட்டா போதுமா? நிரந்தர நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறீங்க? என்ன செய்திருக்கிறீங்க? திண்டிவனம் முப்பத்தி மூணு வார்டிலும் அனைத்து சாலைகளும் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, சீரழிந்திருக்கிறது, குண்டு குழியுமாக இருக்கிறது. எங்க அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அவர்கள் திண்டிவனத்துக்கு வழங்கிய அருமையான திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டம், இன்றைக்கு அதிலே அந்த திட்டத்தை முறையாக நியாயமாக நிறைவேற்றாமல் இன்றைய ஒப்பந்ததாரரோடு கைகோர்த்து கொண்டு அதிலே இந்த நகராட்சி நிர்வாகம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது.
பாதாள சாக்கடை நீ போட்டீங்கன்னா, ஒரு தெருவில் இந்த தெருவில் பாதாள சாக்கடை போட்டீங்கன்னா அது முடிஞ்ச உடனே அந்த இடத்துல போட்டு பேட்ச் ஒர்க் செய்யணும். முதல்ல அதை பண்ணணும். அதான் அந்த ஒப்பந்ததாரர் செய்யணும். அதற்கு பிறகு அந்த சாலையை புதிதாக செப்பனிடணும். அதற்கு நகராட்சி நிர்வாகத்திற்கு ஹைவே சாலையா இருந்தாலும் ஹைவேஸுக்கு, நகராட்சி சாலையா இருந்தாலும் நகராட்சி இருக்கு. அந்த ஒப்பந்ததாரர் விதி இருக்குது, பணம் கட்டி இருக்கிறார். ஒப்பந்தப்படி நகராட்சிக்கு பணம் கட்டப்பட்டு விட்டது. இந்த சாலையை பாதாள சாக்கடை போட்டு முடித்த உடனே புதிதாக சாலை அமைப்பதற்கு நகராட்சியிலே பணம் கட்டப்பட்டு விட்டது. நெடுஞ்சாலை, இது இந்த நேரு வீதினா நெடுஞ்சாலைத்துறை, நெடுஞ்சாலைத்துறைக்கு பணம் கட்டப்பட்டிருக்கிறது. பணத்தை வச்சிருந்த வட்டி உரியாடா என்ன செய்யறீங்க? எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது புதிதாக சாலை அமைச்சிருக்கீங்களா? அவன் தெருவுக்கு மட்டும் போட்டுக்கிறாங்க. சேர்மன் தெருவுக்கு போங்க, அவன் தெருவில் ரோடு வேலைக்குது, லைட் எரியுது, தண்ணி மும்மாறி மும்மாறி மழை பெய்யும்போது மும்மாரியும் தண்ணி வருது. ஏன் உன் வார்டுக்கு செய்துக்கோ, உன் வார்டுக்கு செய்யணும்னு வேணாம்னு சொல்லல. இதே போன்று தானே எல்லா நகராட்சியையும் பார்க்கணும். அதுதான் பிரச்சனை. திமுக கவுன்சிலர் நம்ம கேட்கல, நம்ம கேட்டா அண்ணா திமுக காரன் குறை சொல்றான், வயிற்றுல பேசுறான்னு. நானா சொல்றேன், உன் திமுக பதிமூணு கவுன்சிலர் சொல்றான். அதை அவர் வாடகையே எடுத்துன்னு போயிடுறாரு, எல்லா பணத்தையும் அவர் வாடகை எடுத்துன்னு போயிடுறாரு. இல்ல மாம்பா மாப்பிள்ளைக்கு மச்சான், மந்திரியுடைய மச்சானுக்கு மாப்பிள்ளைக்கு கொடுத்துடுறாரு எல்லாத்தையும். யார் சொல்றது? நாங்க சொன்னா தப்பு. உன் திமுக கவுன்சிலர் சொல்றோம். இன்னைக்கு சந்தி சிரிக்கிறது, இந்த நகராட்சி நிர்வாகத்துடைய சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த திட்டங்களை பாழடித்துக் கொண்டிருக்கிறது. அது மாதிரிதான் பண்ணோம். என்றைக்குமே திண்டிவனம் நகராட்சிக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாது என்ற நல்ல நோக்கத்துல கந்தாடிலிருந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் கொண்டாந்தார். அந்த திட்டம் இந்நேரம் முடிய கிட்டத்தட்ட முடிகிற நிலைக்கு வந்திருக்கும். அதை நிறைவேற்றியிருந்தார் எங்களுடைய முத முதலமைச்சர் எடப்பாடியார் அதை தொடங்கி வச்சார். இந்த அரசு வந்த உடனே அந்த திட்டத்தை கடப்பில் போட்டுருச்சு. மேட்டூர்ல இருந்து தண்ணி கொண்டு வரணும்னா என்ன ஆச்சு? திட்டம் போட்டியா? அறிவிச்சிருக்கியா? நிதி ஒதுக்கிருக்கிறியா? சொன்னியே, வாய்க்கிறியே சொன்னியே, என்ன நடந்தது? அவர் அமைச்சர் பதவி போய் வீட்டுல உட்கார்ந்தது தான் நடந்தது. பொன்முடி சொன்னார், பல்கலைக்கழகத்தை மூடன. இன்னைக்கு உன் மந்திரியே மூடி ஒப்பத்தி உன் வீட்டுக்கு அமைச்சிட்டாங்க.
குடிநீர் திட்டத்தை மூணு, இன்னைக்கு நீ வீட்டுல உட்காந்துட்ட. இப்படி மக்களுக்கு மக்கள் திட்டங்களை இந்த அரசு பாழாகி இருக்கிறது, முடக்கி இருக்கிறது. நிர்வாகம், திமுக நிர்வாகம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது, கோமா நிலையில் இருக்கிறது. அவர்களுக்குள்ள இருக்கிற நீ பெரியவனா நான் பெரியவனான்றலாம் கிடையாது. நீ எவ்வளவு வாங்குற, நான் எவ்வளவு வாங்குறேன், நீ வாங்குறதுல எனக்கு ஏன் பங்கு தரல, இதுதான் அங்க பிரச்சனை. நீ வாங்குறதுல எனக்கு ஏன் பங்கு தரல, பிரச்சனை இதான் நடக்குது. அங்க லைட் எரிஞ்சுதா, ரோடு போட்டோமா, தண்ணி வந்துதா, சாக்கடையில குப்பை ஏறணுமா, எங்க பார்த்தாலும் குப்பை, ரோட்ல குப்பை எரிக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் ரோட்ல இன்னைக்கு குப்பையை கொட்டி அதை பிரித்து அதை கொட்டி முறைப்படுத்துகிற இடமே இல்லை இன்னைக்கு திண்டிவனத்துல. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் குப்பை எரியுது. மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. மக்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அவல நிலையை இந்த அரசு, திமுக அரசு, திமுக திண்டிவனம் நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிர்வாகம், திண்டிவனம் நகராட்சி தலைவரும் அந்த நிர்வாகமும் ஆணையர் அவர்களுக்கும் சொல்கின்றோம், கொடுத்த பணத்தை என்ன ஆகிவிட்டது? சாலை போடுவதற்கு கொடுத்த பணம் என்ன ஆனது? ஏன் சாலை போட மறுக்கிறீர்கள்? சீரமைக்க மறுக்கிறீர்கள்? அந்த ஒப்பந்ததாரர் அவர் தோண்டிய சாலையை பேட்ச் ஒர்க் செய்திருக்கணும், ஏன் செய்யல? வெறும் மண்ணை போட்டு மூடிட்டு போறான். அந்த பணம் எங்க? யார் பாக்கெட்டுக்கு போச்சு அந்த பணம்? இது எல்லாம் கேட்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. உரிய இடத்துல, கேட்க வேண்டிய இடத்துல, கொடுக்க வேண்டிய இடத்துல உங்கள் மீது புகார் அளிக்கப்படும். ஏதோ ஆணையர் நீ தப்பிச்சலாம் நினைக்காத, கமிஷனர் தப்பிச்சலாம் நினைக்காத, உன்னையும் சேர்த்துதான் லஞ்ச ஒழிப்புத்துறையில உங்கள் மீது புகார் அளிக்கப்படும். நீ எங்களுக்கு கணக்கு சொல்ல மாட்டேல்ல, கேட்டா சிரிப்பான், ஹாஹா லஞ்ச ஒழிப்புத்துறை எங்க துறை? ஆமா, அது உங்க துறை தான். அது அப்பதான் உயர் நீதிமன்றம் ஒண்ணு நோண்டி நொங்க எடுக்கிறாங்களே. லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லட்டும், வரட்டும், உன்னை எப்படி காப்பாத்துன்னு பாக்குறோம். காப்பாத்த நீதிமன்றம் இல்ல, நீதிமன்றத்தில் இந்த நிர்வாகத்தை நாங்கள் நிறுத்த வைப்போம், தண்டனை பெற்று தருவோம். முழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இந்த திண்டிவனம் நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சீர்கேடை, சாலைகளை உடனடியாக இந்த திமுக நகரமன்ற தலைவர் நிர்வாகம் சீர் செய்ய வேண்டும். சாலைகளை சீரமைத்து தர வேண்டும். குப்பை கொட்டுவதற்கு முறையான ஒரு இடத்தை தேர்வு செய்யப்பட வேண்டும்.
மயானத்தை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும், முறையாக குடிநீர் அளிக்கப்பட வேண்டும், அனைத்து சாலை விளக்குகளும் முறையாக எரிய வேண்டும், பராமரிக்க வேண்டும். இதுக்குதான் அவனுக்கு ஓட்டு போட்டாங்க, வேற எதுக்கு ஓட்டு போட்டாங்க? ஆகவே ஆகவே திமுக நிர்வாகத்திற்கும் நகரமன்ற பணியாற்றுகின்ற ஆணையராகட்டும், அதனுடைய உறுப்பினர்களாகட்டும், அனைவருக்கும் இறுதி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகின்றோம். விரைந்து இந்த நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிர்வாக சீர்கேடை சீரமைக்க வேண்டும் என்று கூறி, திண்டிவனம் வாக்காளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த திமுக ஆட்சி மாநிலத்தில் நடக்கிற ஆட்சி ஆகட்டும், நகரத்தில் நடக்கிற நிர்வாகம் ஆகட்டும், அனைத்தும் இன்றைக்கு செயலிழந்திருக்கிறது. செயலிழந்திருக்கிற இந்த நிர்வாகத்தை முறைப்படுத்தி மீண்டும் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்றால், இந்த மக்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில், இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில், விரைவிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய சின்னம், எம்ஜிஆருடைய சின்னம், இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடியா திமுக அரசின் திண்டிவனம் நகராட்சியினுடைய சீர்கேட்டை கண்டித்து இங்கே கோஷங்கள் எழுப்பப்படுகிறது. அனைவரும் பின்தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் குரல் கொடுக்க கேட்டுக்கொள்கின்றோம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
கழகம் நடத்தும் போராட்டம், போராட்டம் இந்த போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
கழகம் நடத்தும் போராட்டம்.
கழகம் நடத்தும் போராட்டம்.
மக்கள் நலனில் அக்கறை இல்லை,
மக்கள் அக்கறை இல்லை,
மக்கள் விரோத ஆட்சியை எதிர்த்து
மக்கள் விரோத ஆட்சியை எதிர்த்து
கழகம் நடத்தும் போராட்டம்.
கழகம் நடத்தும் போராட்டம்.
திண்டிவனம் நகராட்சியே, நகராட்சி நிர்வாகமே, திண்டிவனம் நகராட்சி நிர்வாகமே,
திண்டிவனம் நகராட்சியே, நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே,
அக்கறை செலுத்து, அக்கறை செலுத்து,
அக்கறை செலுத்து, அக்கறை செலுத்து,
மக்கள் நலனில் அக்கறை செலுத்து.
மக்கள் நலனில் அக்கறை செலுத்து.
சாலைகள் எல்லாம் மேடு பள்ளம்,
சாலைகள் எல்லாம் மேடு பள்ளம்,
குண்டும் குழியுமாய் பறக்குது பறக்குது.
குண்டும் குழியும் பொழிக்குது பறக்குது.
பாதாள சாக்கடை திட்டம் எல்லாம்
பாதாள சாக்கடை திட்டமெல்லாம்
பாடியில் நிற்கிறது, முடியவே மாட்டுது.
நிக்குது, முடியல மாட்டுது.
பாதாள சாக்கடை திட்டம் கேட்டால்
பாதாள சாக்கடை திட்டம் கேட்டால்
வேதாள உலகத்துக்கு வழிகாட்டுகிறாய்.
வேதாள உலகத்திற்கு வழிகாட்டுகிறாய்.
குப்பை கோலம் குவிந்து கிடக்குது,
குப்பை கூளம் குவிந்து கிடக்குது.
சாலை எல்லாம் குப்பை மேடானது.
சாலை எல்லாம் குப்பை மேடானது.
எரிக்கும் குப்பை புகையினாலே
எரிக்கும் குப்பை புகையினாலே
மூச்சு திணறி மக்கள் தவிக்குது.
மூச்சு திணறி மக்கள் தவிக்குது.
நகராட்சி நரக ஆட்சிக்கு
நகராட்சி நகர ஆட்சிக்கு
திண்டிவனமே சாட்சியாயானது.
திண்டிவனமே சாட்சியானது.
மாவட்ட அமைச்சர் மங்கி போனதால்
மாவட்ட ஆட்சியர் மங்கி போனதால்
திண்டிவன நகராட்சி சங்கியாய் போனது.
திண்டிவன நகராட்சி சங்கியா போனது.
மாவட்ட அமைச்சர் மங்கி போனதால்
மாவட்ட ஆட்சியர் மங்கி போனதால்
திண்டிவன நகராட்சி சங்கியா போனது.
திண்டிவன நகராட்சி சங்கியாய் போனது.
எல்லாத்துக்கும் பொறுப்பு யாருதான்?
எல்லாத்துக்கும் பொறுப்பு யார்தான்?
எடுத்து கேட்டா ஆளே இல்ல.
எடுத்து கேட்டா ஆளே இல்ல.
கழகம் இருக்குது தட்டி கேட்கும்,
கழகம் இருந்து தட்டி கேட்கும்.
மக்கள் நலனும் எதுவும் செய்யும்.
மக்கள் நலனும் எதுவும் செய்யும்.
விடிய ஆட்சியே ஸ்டாலின் அரசு,
விடிய ஆட்சியை ஸ்டாலின் ஆட்சி
உன் கண்ணுக்கு தெரியவில்லையா?
உன் கண்ணுக்கு தெரியவில்லையா?
காது கேட்கவில்லையா?
காது கேட்கவில்லையா?
பொம்மை ஆட்சி முதல்வர் அங்கே,
முதல்வர் ஆட்சி முதல்வருக்கு
கோமா நிலையில் நகராட்சி இங்கே.
கோமா நிலையில் நகராட்சி இங்கே.
திண்டிவன மக்கள் நலனுக்காக
திண்டிவன மக்கள் நலனுக்காக
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
குப்பையை அகற்ற நடவடிக்கை,
குப்பை அகற்ற நடவடிக்கை.
பாதாள சாக்கடை திட்டத்தை
பாதாள சாக்கடை திட்டத்தை
விரைந்து முடிக்க நடவடிக்கை எடு.
விரைந்து முடிக்க நடவடிக்கை.
சாலை பணியை உடனே நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சாலை பணியை உடனே நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
விடியா ஆட்சியை அகற்றி விடுவோம்,
விடிய ஆட்சியை அகற்றி விடுவோம்.
மக்கள் நலனை காத்து விடுவோம்.
மக்கள் நலனை காத்து விடுவோம்.
விடிய ஆட்சியை அகற்றி விடுவோம், மக்கள் நலனை காற்று விடுவோம்.
விடிய ஆட்சியை அகற்றி விடுவோம். மக்கள் நலனை காத்து விடுவோம்.
கழகம் இருக்கும் மக்களை காக்க
கழகம் இருக்குது மக்களை காக்க.
கைகோர்ப்போம், மக்களை காப்போம்.
கை கோர்ப்போம், மக்களை காப்போம்.
திண்டிவன நகராட்சி ஊழல் மலிந்த
நகராட்சி ஊழல் மலிந்த
நகராட்சி, புழுதி பறக்கும் நகராட்சி,
உறுதி பறக்குது நகராட்சி.
புழுதி பறந்து ஆஸ்மா பரவி
உறுதி பறந்து ஆஸ்மா பரவி
நோயில் தவிக்கும் நகராட்சி,
நோயில் தவிக்கும் நகராட்சி.
நோய்வாய்ப்பட்ட நகராட்சி,
நோய்வாய்ப்பட்ட நகராட்சி.
தேவை இங்கே நகராட்சி.
தேவை நகராட்சி.
அனைவருக்கும் நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த அமைச்சர் அவர்களுக்கும் ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் நகர நிர்வாகிகளுக்கும் அனைத்து நிலை நிலையில இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் நன்றி நன்றி என மாவட்ட கழகத்தின் சார்பிலும் நகர கழகத்தின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.